ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த பதிவு மகர லக்ன நண்பர்களுக்கு. செவ்வாய் கிரகமானது ராகுனுடைய நட்சத்திரத்தில் திருவாதிரையில் மிதுன ராசியில் செப்டம்பர் ஏழு முதல் செப்டம்பர் இருபத்தொன்பது வரை இருபத்தி மூன்று நாட்கள் பயணிப்பதற்கான பலன்களைத்தான் இதில் பார்க்க போகிறோம். மகரத்தை பொறுத்த வரைக்கும் கர்ம வீரர்கள், கடமையில் கண்ணாக இருப்பவர்கள், எதுலேயுமே வந்து ஒரு டெடிகேஷன் இருக்கும். நம்ம ஒரு அர்ப்பணிப்பு உணர்வோடு செயல்படக்கூடிய நபர்கள். இப்போ இது வந்து செவ்வாய் கிரகம் வந்து இந்த ராகுனுடைய நட்சத்திரத்தில் பயணிக்கிறதுனால ராகு போல பலன் தர்றாரு. ராகு வந்து நமக்கு மூணாம் இடத்துல இருக்கார், செவ்வாய் வந்து ஆறாம் இடத்துல இருக்கார். அப்போ மூணாம் இடத்தினுடைய பலன் என்ன அப்படின்னா, இடமாற்றம், வேலை மாற்றம், வீடு மாற்றம், ஊர் மாற்றம் எல்லாமே மாற்றம். அதே மாதிரி ஒரு ஃபீல்டு ப்ராஜெக்டு இதெல்லாம் மாற்றுறதும் அப்படிதான். ஒரு கிரைய விக்கிரையம் அக்ரிமெண்ட்டு போடுறது, இது கான்ட்ராக்டில் ஒப்பந்தம் கையெழுத்து போடுறது எல்லாமே அதுக்கும் மூணாம் இடம்தான். இளைய சகோதர சகோதரி இதெல்லாம் வந்து மூணாம் இடம். நம்ம வந்து ஒரு முடிவெடுக்கிறது, ஒரு டாக்குமெண்ட் ரீதியாக ஒரு முகவரியை கரெக்ட் பண்ணுறது, இது எல்லாமே மூணாம் இடம். அப்படிப்பட்ட ஒரு அமைப்புங்கிறது நமக்கு மாற்றத்தினால் ஏற்றம் அப்படிங்கிறத நமக்கு சூசகமாக சொல்லுது. அதனால் நிச்சயமாக நமக்கு நன்மைகள் நடக்கும். ஆறாம் இடம் என்பது வந்து நோயோ கடனோ வழக்குகளோ இருந்தால் அது தீர்வதற்கான ஒரு கணக்கு இந்த இருபத்தி மூணு நாட்களில் நடக்கும். அது மூன்றாம் இடத்தினுடைய வெற்றின்னு எடுத்துக்கலாம். ஆனால் அதே நேரத்தில் காம்படிட்டேஷன் எக்ஸாம் எழுதுறது இது சம்மந்தப்பட்டதில் ஆறாம் இடம் வந்து நமக்கு வலுவில்லாமல் இருந்தால் பலன் இருக்காது. அதே மாதிரி சர்வீஸ் வேலையில் டிஸ்டர்பன்ஸு, இடமாற்றம் இதுவும் தவிர்க்க முடியாது. ஸோ இது மாதிரி பலன்களை நம்ம வந்து எந்தெந்த கேள்விக்கு எப்படி பலனுன்னு மிக்ஸ் பண்ணி நம்ம எடுக்கிறோம். இப்போ செவ்வாயை பொறுத்த வரைக்கும் நமக்கு நாலாம் வீட்டுக்கு அதிபதி, பதினோராம் வீட்டுக்கு அதிபதி. நாலாம் வீடுங்கிறது என்னென்னா ப்ரொடக்ஷன் சம்மந்தப்பட்டது. பதினொன்றாம் வீடுங்கிறது நண்பர்கள் சம்மந்தப்பட்டது, எதிர்பார்ப்புகள் சம்மந்தப்பட்டது. அப்போ இது வந்து ஆறாம் வீட்டில் போய் இருக்கு அப்படிங்கிறதுனால பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துல நமக்கு ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை.
அதே போல் நம்மளுடைய திட்டங்கள், நம்மளுடைய ஈடுபாடுகள், நம்மளுடைய திறமைகள் இதெல்லாம் வந்து அந்த சர்வீஸ் பண்ணுறதுல நமக்கு ஒரு அப்ரிசியேஷனை வாங்கி கொடுக்கும். அதுலேயும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இந்த ராகு மூணாம் இடத்துல இருக்கிறவர் வந்து மாற்றத்தை பண்ணி கொடுக்குறாருங்கிறது மட்டும்தான். அதனால் ஒரு வீடு கட்டுறது, இடம் வாங்கிறது இதுக்கெல்லாம் சாதகம் இருக்காது. ஆனால் விற்கிறதுன்னா சாதகமாக இருக்கும். அந்த மாதிரி எடுக்கும்போது இப்போ அம்ச நிலைகளில் இந்த நாலாக பிரித்து பார்க்கலாம். திருவாரூர் நட்சத்திரம் நாலு பாதம் இருக்குது. அதில் நாலு பாதத்துக்கு தனித்தனியாக பிரித்து நம்ம பார்க்கலாம். முதல் பாதம் திருவாதிரையில் போகும்போது அம்சத்தில் தனுசுல அம்சம் வாங்குவார் செவ்வாய். அப்போ ஏழாம் தேதியிலிருந்து பதினொன்றாம் தேதி வரைக்கும் அவர் வந்து செலவுகளை கொடுக்குறாரு, அல்லது கடன் வாங்கி கடன் அடைக்கிற விஷயத்தை பண்ணுறாரு, சில டிஸ்டர்பன்ஸை கொடுக்குறாருன்னு எடுத்துக்கலாம். அதாவது அலைச்சல் திருச்சல் உள்ள பிரயாணங்கள்னு எடுத்துக்கலாம். பன்னெண்டாம் தேதியிலிருந்து பதினேழாம் தேதி வரைக்கும் திருவாதிரை ரெண்டாம் பாதத்தில் செவ்வாய் போகிறதுனால அம்சத்தில் மகரத்தில் உச்சம் பெறுவார் நம்ம லக்னத்தில். அப்போ அது சுய சிந்தனையை டெவலப் பண்ணி கொடுக்கும். அப்போ நம்ம அந்த மாற்றத்துக்கெல்லாம் தோதாக இருக்கும். நம்ம எடுக்கிற முடிவுகள் ப்ராசஸ் ஆகும். அதனால் நமக்கு பாசிட்டிவாக நடக்கும். பதினெட்டாம் தேதியிலிருந்து இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் கும்பத்தில் செவ்வாய் அம்சத்தில் இருப்பார். திருவாதிரை மூணாம் பாதத்தில் செவ்வாய் போகிறதுனால அப்போ தனவரவு உண்டாகும், அங்கீகாரம் கிடைக்கும், தொழிலும் நல்லா இருக்கும், வேலையும் நல்லா இருக்கும். விவசாயம், பூமி சார்ந்த தொ- கட்டுமான துறைகள், ஸ்பேர் பார்ட்ஸு, இண்டஸ்ட்ரீஸு, நெருப்பு சம்மந்தப்பட்ட தொழில், காவல்துறை, இது எல்லாத்துக்குமே ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்கும். அடுத்தது இருபத்தி நாலு டு இருபத்தி ஒம்பது திருவாதிரை நாலாம் பாதத்தில் செவ்வாய் போகிறதுனால அம்சத்தில் மீனத்தில் இருப்பார். இந்த சமயத்துலேயும் மாற்றங்களுக்கு நல்லாயிருக்கும், கம்யூனிகேஷனுக்கு நல்லாயிருக்கும், இடம் விற்கிறதுக்கும் நல்லாயிருக்கும், ஒரு அக்ரிமெண்ட் போடுறதுக்கும் நல்லாயிருக்கும், ஒரு ஆர்டர் எதிர்பார்க்கறதுக்கும் சாதகமாக இருக்கும். அப்போ இது பாதசார ரீதியாக பலன்கள் பார்த்துட்டோம். இன்னும் டெப்த்தாக வந்து செவ்வாய் கிரகம் எந்த நட்சத்திரத்தில் இருந்து அந்த நட்சத்திரத்தில் உபநட்சத்திர ரீதியாக எப்படி பலன் தருது, ஒன்பது பிரிவுகளாக எப்படி பலன் தருதுன்னு பார்க்கலாம். ஏழு எட்டு ஒன்பது தேதிகளில் நமக்கு மாற்றத்துக்கும் கம்யூனிகேஷனுக்கும் பாசிட்டிவாக இயங்கும். அதுக்கெல்லாம் நன்மைகள் பண்ணும், இடமாற்றம் உண்டாகும். பத்து பதினொன்று பன்னெண்டு தேதிகளில் நமக்கு சந்தோஷம் கிடைக்கும், ரிலீவ் ஆகிறது, மகிழ்ச்சியாக இருக்கிறது, சுபகாரியங்கள் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகளில் முடிவெடுக்கிறது, ஈடுபடுறது, திருமணம், குழந்தை பிறப்பு, உறவுகள் சார்ந்த மேன்மைகள் இது எல்லாமே நல்லா இருக்கும். பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு வரைக்கும் உள்ள காலகட்டம் அப்படின்னு எடுக்கும்போது தனவரவு உண்டாகும். நம்மளுடைய முயற்சிகளுக்கேற்ற ஒரு பண வரவு, வெற்றி கிடைக்கும். தொழில் பலம் உண்டாகும். அதனால் சேமிப்பு பெருகும். பதினாறுலேருந்து பதினெட்டு வரைக்கும் கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸில் பார்த்துக்கணும். கடன் அதிகமான அவங்களுக்கு சில டார்ச்சர்கள் கொடுக்கறது, எதிர்ம மறைமுகமான எதிரிகளால் ஏற்படக்கூடிய தொல்லைகள், நரம்பு சம்பந்தப்பட்ட உபாதைகள், உஷ்ண சம்பந்தப்பட்ட உபாதைகள், இதிலெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். ஹீட் எனர்ஜினால் வரக்கூடிய பிரச்சனைகள். பத்தொன்பதாம் தேதியிலிருந்து இருபத்தொன்னாம் தேதி வரைக்கும் இறையருள் கிடைக்கும். ஒரு ட்ரிப்பு, அதாவது ஆன்மீக பயணம் போகிறது, பூர்வீக சம்பந்தப்பட்ட குலதெய்வ வணங்குறது, இது மாதிரி சம இதெல்லாம் சாதகமாக இருக்கும். இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி நாலு வரைக்கும் நமக்கு தொழில் பலம், அங்கீகாரம், அந்தஸ்து நல்லா இருக்கும். சொந்த தொழில் இருப்பவங்களுக்கு ஒரு யோகத்தை கொடுக்கும், ஒரு நல்ல டெவலப்மெண்ட்டை கொடுக்கும், பண வருவாய் சிறப்பாக இருக்கும். இருபத்தஞ்சி இருபத்தாறு இந்த தேதிகள்லையும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட நடவடிக்கைகள் அல்லது ஏதாவது ஒரு பெரிய மனிதர்களுடைய பகைமைகள், தந்தை வழியில் ஏற்படக்கூடிய சிரமங்கள், இதையெல்லாம் காட்டுது. இருபத்தாறுலேருந்து இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும் நார்மலாக இருக்கும். கணவன் மனைவி உறவு பலப்படும், உறவுகளான வளர்ச்சி, திருமணத்துக்கு வரன் பார்க்கறது, சுபகாரியங்களுக்கெல்லாம் நன்மை தரும். இருபத்தெட்டு மற்றும் இருபத்தொம்பது தேதிகளில் வேலை சிறப்பாக இருக்கும். வேலையில் வந்து நமக்கு ஒரு தனித்திறமையை வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். அதில் வளர்ச்சியும் நல்லாயிருக்கும். இப்போ இது டெப்த்தாக வந்து நம்ம பார்த்துட்டோம். ஸோ பேசிக்கலாக ஆறாம் இடத்துல செவ்வாய் போகிறது ஜென்ரலாக பார்க்கும்போது மிகப்பெரிய பொருளாதார ரீதியாகவும் உழைப்பு ரீதியாகவும் தொழில் சொந்த தொழில் ரீதியாகவும் நன்மைகளை தரக்கூடிய ஒரு இடம். ஆனால் நம்ம அகம் சார்ந்து எடுக்கும்போது உடல்நிலை சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கும் அதே போல் நமக்கு போட்டி பந்தயங்கள், அது கணவன் மனைவி உறவு, இதுகளெல்லாம் கொஞ்சம் அது சஞ்சலங்களையும் ஒரு பகைமை உணர்வையும் தோற்றுவிக்குங்கிறது செவ்வாயினுடைய இருப்பிடம். பட் ராகு, செவ்வாய் நின்ற நட்சத்திராதிபதி ராகு நமக்கு மூணாம் இடத்துல இருந்து இந்த கெடுபலன்களையெல்லாம் தவிர்க்கிறதுக்கு உதவுறாருங்கிறதுனால அது வந்து வேலையில் மாற்றம் ஏற்படும். உறவுகள் ரீதியாக சலசலப்புகள் வந்தாலும் அது பேசி தீர்த்து சமரசமாகிவிடும். அதே மாதிரி கடன்ல இருந்து நோயிலிருந்து விடுபடுறதுக்கு உண்டான வழியையும் இந்த ராகு காட்டுவார்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.